வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான அறிவிப்பு. தமிழகத்தில் காலை பத்து மணிக்கு வெளியான மிக முக்கியமான தலைப்பு செய்திகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் திங்கட்கிழமை ஆடி கிருத்திகை, ஓகேங்களா? முருகன் கோவில்களில் பிரசித்தி பெற்ற விமர்சனமான எல்லா விதமான ஏற்பாடுகளுமே செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். தமிழகத்தில் திங்கட்கிழமை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பு அப்படின்றது வெளியிடப்படுவதற்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்துல இப்ப தென்மேற்கு பருவமழையுடைய தீவிரம் அப்படின்றது சற்று குறைந்து மீண்டும் வெப்பசலன மழைக்கான ஆட்டம் அப்படின்றது அதிகமாகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது கிடைக்கப்பெற்று இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்துல வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் தமிழ்நாட்டிற்கு வந்து முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பல்வேறு விதமான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகத்திற்கும் சாரி தமிழகத்திற்கு எந்த விதமான பட்ஜெட்லையும் நல்லது இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆந்திரா பீகார்காரங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் தொடர்ந்து குற்றச்சாட்டுக்களுக்கு மேலே குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அதையும் வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, இன்னைக்கு டேட் வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கிட்ட ஆகப்போகுது. ஸோ நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்று மிக முக்கியமான அறிவிப்பை கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மிக முக்கியமான அறிவிப்பு, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பிணை வழக்கின் விசாரணையை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி உச்சநீதிமன்றம் ஒத்தி வைத்திருக்கிறது. அடுத்தது தென்மேற்கு பருவமழை பற்றி ஒன்று சொன்ன அதை மறந்தே போயிட்டேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கர்நாடகாவில் ஒரு லட்சம் கன அடி நீர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிற்கு வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. எவ்வளோ? ஒன் லேக் ஒன் லேக் ப்ளஸ்ஸே கூட வந்து வரத்துக்கு சான்சஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ மேட்டூர் நிரம்பி வழிய வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகத்தில் போக்குவரத்து சங்கத்தினர் தொழிற்சங்கத்தினரோடு பேச்சுவார்த்தை அப்படின்றது கட்டாயம் நடக்கப்படணும். இல்லைனா இவங்க எந்த நேரத்தில் வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்டோ ஜியோ அப்புறம் போராட்டத்தின் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, நிதி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் புறக்கணிக்க முடிவு செய்துள்ளது மிகவும் நாடகத்தனமானது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவின் சட்டப்பேரவையில் வந்து பார்த்தீங்கன்னா அமலு அமலானது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான விஷயங்களுமே அமலாயிருச்சு. கர்நாடகா சட்டப்பேரவையில் நீட் எக்ஸாம் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஃபஸ்ட்டு அதை வந்து முன்மொழிந்தது நம்முடைய தமிழ்நாடு என்பது அனைவருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.